என்னுடைய வீட்டு தண்ணியவே ஸ்டாப் பண்ணியிருக்காங்க சார். நாற்பத்தாறு பேர் சேர்ந்து கையெழுத்து போட்டு என் மேலே நியூசன்ஸ் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அந்த டைமில் எனக்கு சட்டம் என்னன்னு தெரியாது. என்னை ரொம்ப அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க என்னை சுற்றி உள்ளவங்களாம். ஏன்னா நான் வந்து அந்த தெருநாய்ங்களுக்கு ஃபீட் பண்ணுறேன்னு. அப்போது எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து டாக்கு ஃபீட் பண்ணேன். ரொம்ப ஒளிஞ்சு ஒளிஞ்சு இந்த கள்ளக்காதலியெல்லாம் மீட் பண்ணுவாங்க தெரியுமா, நைட்டில் ரொம்ப அவன் இல்லாத டைமில் போய் எகிரி பார்க்கறது, அந்த மாதிரி போய் அவங்கள கொஞ்சுறது. அவங்க கிட்ட அந்த மாதிரி நைட்டு பன்னெண்டு மணிக்கெல்லாம் போயிட்டு தூங்க முடியாது சார் என்னால். உள்ளே உட்காந்து கொதிச்சுட்டு இருப்பேன். சாப்பாடு ரெடியாக இருக்கே, பசங்களாம் வெயிட் பண்ணுவாங்களே, எப்படி சாப்பாடு கொடுக்குறது? அந்த பத்து பேருக்கு கொடுக்கவே முடியாது. அவ்வளோ ஹராஸ் பண்ணுவாங்க. என் வீட்டில் என்னுடைய பெட்ரூம்ல மூணு டாக் இருக்கு. என்னுடைய பெட்ரூம்ல இருக்கிற டாக் அவங்களுக்கு தொல்லையா இருக்குன்றாங்க. நான் ரோட்ல போய் ஃபீட் பண்றது தொல்லையா இருக்குன்றாங்க. பத்து டாக்கு ஃபீட் பண்ணேன் சார், என்னை விடல சரிங்களா. அவங்களுக்கெல்லாம் பயந்து நொடுங்கி ஒடுங்கி இருந்தேன். இப்போ யார் வந்து பேசினாலும் கேமரா எடுத்து ஆன் பண்ணிடுறது. இப்போ முந்நூறு டாக்கு ஃபீட் பண்றேன் சார் டெய்லி. என்னுடைய ஏரியா சுத்தி ஃபைவ் கிலோமீட்டர் சுத்தி என்னுடைய சொந்த செலவுல என்னுடைய கார் பெட்ரோல் போட்டு நான் சுத்தி சுத்தி வைக்கிறேன். இப்போ யாராவது வந்து என்னை கேட்க சொல்லுங்க.
ஸோ இந்த பர்சனல் அட்டாக் உங்களை நோக்கி வைக்கப்பட்டிருக்கா?
உங்க வீட்டில் டாக் வளர்க்குறதுனால எங்களுக்கு வந்து ஸ்மெல்லு வருது, நாங்கள் போலீஸ் கிட்ட போவோன்ட்டு டெய்லி எங்கள் வீட்டில் போலீஸ் வரும். காலையில் நான் காலேஜ் போயிடுவேன், அம்மா மட்டும் வீட்டில் இருப்பாங்க. அவங்களும் வந்து கொஸ்டின் கேட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க சுற்றி இருக்கவங்க எல்லாருமே சேர்ந்து. அம்மா என்ன சொல்லிட்டாங்க, இன்னொரு தடவை வீட்டுக்கு யாருன்னா வந்தீங்கன்னா நான் உங்கள் பேர்ல எழுதி வச்சுட்டு செத்து போயிடுவேன் அப்படின்னு சொன்னாங்க.
உங்க பேர்லாம் எழுதி வச்சுட்டு செத்து போயிடுவேன்ட்டாங்க.
எங்கள் அம்மா சொல்கிறாங்க, இனிமேல் வீட்டுக்கு போலீஸ் எதுனா வந்ததுன்னா உங்கள் பேர்லாம் எழுதி வச்சுட்டு நான் செத்து போயிடுவேன், உங்களால் தான் டார்ச்சரில் நான் செத்து போனேன்ட்டு.
ஆ,
இப்போ நானும் அம்மா மட்டும்தான் வீட்டில், ஜென்ஸு யாரும் இல்லை, காசு இல்லை, அதனால தான் நாயை வச்சு சம்பாதிக்கிறாங்க, இவங்க வேலைக்கு போகல, அந்த மாதிரி என்னென்ன சொல்ல முடியுமோ, எவ்வளோ நம்மளை கேவலமாக பேச முடியுமோ அவ்வளோ பேசுவாங்க. நாய்க்கு கேவலம் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களே, ரொம்ப ரொம்ப கேவலமானவங்க மனுஷங்களுடைய புத்தி. அவங்க யோசிக்கிறது தான், யார் என்ன பேசினான்ட்டு.
மனுஷ புத்தி தான் கேவலமா இருக்கு.
ஆமாம், ரொம்ப கேவலமானது. யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க என்ன பேசுறாங்க. இப்படி போனால் நாய் கொலைக்குது கொலைக்குதுன்னு சொல்கிறாங்களே, இப்படி போனால் பார்த்துடுவாங்க, ஏ அவ கம்பலை பற்றி அடி, அவ ட்ரெஸ்ஸை பற்றி அடின்னு பேசுறது யாரு? நாயை விட மோசமாக பேசுறது மனுஷங்க தான்.
ஓகே, இந்த கேள்வி எனக்கு உங்கள்கிட்ட தான் கேட்கணும்னு நினைக்கிறேன். சார் நீங்கள் சொல்லுங்கள், இப்போ நீங்கள் நிறைய நாட்டு நாய்களில் நீங்கள் வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க, அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். இந்த பிரீடோட கல்ச்சர் வந்து இப்போ எப்படி இருக்குது, எந்த மாதிரியெல்லாம் இப்போ வளர்க்க ஆசைப்படுறாங்க? பல நாடுகள்லேருந்து இறக்குமதி பண்ணுற கூடிய நாய்கள் இப்போ போய் நம்ம நாட்டு நாய்களே வளர்க்குற கல்ச்சர் மாதிரி இருக்கு இல்லையா, அதை பற்றி சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக இப்போ ரீசெண்ட் இயர்ஸில் வந்து குறிப்பாக தமிழ்நாட்டு நாட்டு நாய் இனங்களை வந்து அதிகப்படியாக வளர்க்குறதுக்கு உண்டான ஆட்களோட எண்ணிக்கை வந்து கூடியிருக்குது. ஸோ இதில் இல்லை இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த ப்ரீட்ஸ் மூலமாக இருக்கக்கூடிய டிஸ்கிரிமினேஷன் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து அதிகமாக வேட்டை நாய்களை வளர்க்கக்கூடியவங்கள்ட்ட இருக்கும். அதாவது சிப்பிப்பாறை, கன்னி இந்த மாதிரி நாய் வளர்க்குற நாய்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். இப்போ பேசிக்காக நம்ம தமிழ்நாட்டில் உள்ள ப்ரீட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சைட் டவுன்ஸ் தான். ஸோ சைட் டவுன்ஸுங்கிறது என்னதுன்னா, ஒரு ப்ரேயை போய் விரட்டி பிடிக்கணும், அதுக்கு தகுந்த ஏரோடைனமிக் ஸ்ட்ரக்சரில் தான் அது இருக்கும். ஊசி தலையாக இருக்கும், இறங்கின நெஞ்சாக இருக்கும், வா நாய் வந்து கொஞ்சம் ஒட்டுனாப்பில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வேட்டைக்கார நாய் அதாவது அப்படி தான் இருக்கும்.
நாய்கள்
ஏன்னா அப்போ தான் அது ஒரு அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓடுற ஒரு முயலை விரட்டி பிடிக்க முடியும். ஸோ அது அது அந்த கெப்பாசிட்டிலாம் இருக்கும். இதை இவங்க எப்படி போர்ட்ரே பண்ணுவாங்க அப்படின்னா, இவன் என்ன இந்த நாயை வச்சு நான் வேட்டைக்காக போகிறான், இவன் எதுக்கு இதை வளர்க்குறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வரும். ஸோ இந்த டிஸ்கிரிமினேஷன் எந்த அளவுக்கு போகணும்னா, இதை வளர்க்க வேண்டிய இதே தேவையில்லையே, ஒரு நல்ல ஒரு ராயலான ஒரு பிரீடு வளர்க்கலாமே, இந்த நாய் வளர்க்குறோம்னா இப்போ இவன் இப்படி தான் இருப்பான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட் இருக்குது,
ஓ, இவர் வேட்டைய நாய் வளர்த்தா அவரும் அப்படிதான் இருப்பான்னு ஒரு அடையாளப்படுத்துறது.
அடையாளம் இருக்கும்.
ம்
இப்போ எங்கள் ஏரியாலே பார்த்தீங்கன்னா, இப்போ கொஞ்சம் நான் சவுத் சைடு, அது எனக்கு தென்காசி மாவட்டம், இந்த சேவக்கட்டோ இல்லை இந்த மாதிரி வேட்டை நாய் வளர்க்குறவங்களோ எல்லாருமே வந்து ஒரு மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு இது.
ம்.
இது எல்லாமே சோக்காளி மாதிரி தானே, எல்லாருமே அதில் உள்ளவங்க தான். இப்போ வந்து மாடு கீடு எல்லாமே அதில் உள்ளது தானே, முட்டுக்கடா எல்லாமே அந்த மாதிரி கோஷ்டிகள் தான். இவங்ககிட்ட எதுக்கு வம்பு அப்படிங்கிற மாதிரி தான் பெரும்பாலான ஆட்கள் வந்து விலகி போகிற மாதிரி தான் இருக்கும். அந்த யார் யாரெல்லாம் வேட்டை நாய் வச்சாங்க வளர்த்தாங்க அப்படிங்கிறத ஒரு சின்ன வயசில் ஒரு ஆர்வம் இருக்குல்ல. அப்போ நான் ஒவ்வொருத்தரை பற்றியும் கேட்பேன். கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த வேட்டை நாய் வச்சிருக்கவங்க எல்லாருமே ஒரு சின்ன பெட்டி கேஸாக இருக்கும். நான் ஒருத்தரை பற்றி கேட்கறேன், பேர் சொல்ல வேண்டாம், என் தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட கேட்குறேன். அப்போ எங்கள் சித்தப்பா தான் எனக்கு நாயில் ரொம்ப முதல்ல அவர் தான் நாய் வளர்த்து, அவர்கிட்ட தான் எனக்கு ஆர்வம் வந்தது. அவர் சொன்னார், ஒன்று ஜெயிலுக்கு போயிருப்பான், இல்லைன்னா செத்து போயிருப்பான் அப்படின்னாரு அந்த ஆளை பற்றி கேட்டப்ப. ஏன்னா அவ்வளோ பேர் வந்து அதில், ஏன்னா எமோஷனலி கனெக்டட் ஆனவங்க, அதுதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை. சின்ன வார்த்தைக்கோ சின்ன இதுக்கோ கோவப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. பர்சனல் அட்டாக்ங்கிறது வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும். ரொம்ப அதை வந்து என்னென்னா உங்களால் கற்பனையே பண்ண முடியாதங்க அளவுக்கு பர்சனல் அட்டாக் இருக்கும்.